வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா சிந்தாமணி சொன்ன மாதிரி Meena வை அனுப்பக்கூடாதுன்னு திட்டம் போடுறாங்க. ரைட் ஹேண்ட் இழுத்துக்குச்சு, அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஐஸ் ஒத்தடமும் சுடுதண்ணி ஒத்தடமும் மாறி மாறி கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா சாயந்தரத்துக்குள்ள சரியாயிடும்னு விஜயா சொல்ல, Meena அப்படியே அதிர்ச்சி ஆகி அத்தை சாயங்காலம் வரைக்குமான்னு கேக்குறாங்க. ஏன் நான் இப்பவே போய் சேர்ந்துடவான்னு விஜயா கேக்குறாங்க. ஐயோ இல்லத்த, அவ்வளோ நேரம் ஆகும்னா ஹாஸ்பிட்டலுக்காவது போலாங்கிறாங்க Meena. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ போய் ஐஸ் கட்டி எடுத்துட்டு வா போ, போடி பேசிக்கிட்டே இருக்காத போ அப்படின்னு விஜயா கத்த பதறிக்கிட்டு ஓடுறாங்க Meena. Meena ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டுக்கிட்டு, ஐயோ சாயந்தரம் ஆகுங்கிறாங்க, நான் மண்டபத்துக்கு வேற போகணுமே, என்ன பண்றது அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்க உள்ள இருக்க விஜயா, நீ டெக்கரேஷனா பண்ண போற? ம் நீ எப்படி பண்ண போறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜாலியா பெட்ல உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. Meena அங்க அவசரமா துணிங்கள்ல ஐஸ் கட்டிய போட்டு கட்டிட்டு இருக்காங்க மூட்டையா. Meena ஐஸ் கட்டியை எடுத்துக்கிட்டு உள்ளர வர, ஆ ஐயோ அப்படின்னு வழியில நடிச்சிட்டு, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற, எங்க தண்ணிய காட்டு அப்படிங்கிறவங்க தண்ணிய தொட்டு பாக்குறாங்க. ஜில்லுன்னு இருக்கு. என்னது இவ்ளோ ஜில்லுன்னு இருக்குன்னு கேட்க, ஐஸ் தண்ணி ஜில்லுன்னு தானே அத்தை இருக்கும், வைக்கவா வேண்டாவான்னு Meena கேட்க, ஆ வை வை ஆ வை வைன்னு கைய காட்டுறாங்க. Meena ஒத்தட வைக்க, ஆ ஊ ஆ அப்பா ஐயோ அப்படின்னு ஏகப்பட்ட ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க விஜயா. விஜயா அனுத்துறத பார்த்துட்டு, ஒண்ணும் இல்ல அத்தை, போக போக சரியாயிடும், இப்ப வலி கொஞ்சம் பரவாயில்லையா அத்தைன்னு கேக்குறாங்க Meena. அது எப்படி உடனே சரியாகும், டைம் ஆகும், அடுத்து சுடுதண்ணில சூடா ஒத்தடம் கொடுக்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ அப்ப போய் நான் சுடுதண்ணி வைக்கிறேன் அத்தைன்னு கிளம்புறாங்க Meena. ஆ அதுக்கு கொஞ்ச நேரம் ஆகணும், இப்போ இப்ப நீ போய் சூப்பு வச்சு எடுத்துட்டு வாங்குறாங்க விஜயா. சூப்பா அப்படின்னு Meena ஆச்சரியமா கேட்க, ஆ அதுவும் வைத்தியம்தான், சூப்பு சாப்பிட்டா பிடிப்பெல்லாம் போயிடும், போய் சீக்கிரம் எடுத்துட்டு வா போன்னு விஜயா விரட்டுறாங்க. சரிங்க தன்னு சொல்லிக்கிட்டே Meena கதவை சாத்திட்டு மறுபடியும் ஓடுறாங்க. எழுந்திருக்கிற விஜயா ஐயோ ஜில்லுன்னு இருக்கே ஜில்லுன்னு இருக்கேன்னு ரூம்குள்ள கதகளி ஆடிட்டு இருக்காங்க. ஐயோ மரத்து போச்சே, என்ன பண்றது, மரத்து போச்சேன்னு கைய போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க. Meena வுக்கு ரொம்பவே கவலையா இருக்கு. அத்தை வேற சரியாக லேட் ஆகும்னு சொல்றாங்க, ஆ மண்டபத்துக்கு வேற போகணுமே, என்ன பண்றது அப்படின்னு வருத்தத்தோட கிச்சனுக்குள்ள வர்ற Meena போன் எடுத்து முத்துவுக்கு கால் பண்றாங்க. ஆ சொல்லு Meena, பூவெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம் Meena, நீ கிளம்பிட்டேலன்னு முத்து கேக்குறாரு. இல்லங்க நான் இன்னும் வீட்டுலதான் இருக்கேங்கிறாங்க Meena. டைம் ஆயிட்டு இருக்கு Meena, இன்னும் இங்க வந்து வேலையை ஆரம்பிக்க வேண்டாமா அப்படின்னு முத்து கேட்க, இல்லங்க அத்தைக்கு திடீர்னு உடம்பு முடியாம போயிடுச்சு அப்படின்னு Meena சொல்ல, அப்படியா என்னாச்சுங்கிறாரு முத்துவும். ஆ கை புடிச்சுக்கிச்சாங்க, ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க, அடிக்கடி இப்படி ஆயிடுமாமே அப்படின்னு Meena சொல்ல, ஆ ஆமா, இதுக்கு முன்னாடி கூட இப்படி ஒரு தடவை ஆயிடுச்சு Meena அப்படின்னு முத்து சொல்ல, அதான் அவங்களுக்கு ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கேங்கிறாங்க Meena. அப்படியா அப்படின்னு யோசிக்கிற முத்து, சரி அப்ப நான் வீட்டுக்கு வந்துடுறேன், நீ கிளம்பி இங்க வந்துடுங்கிறாரு. ஏங்க இந்த நேரத்துல நான் எப்படிங்க அவங்கள விட்டுட்டு அங்க வர்றது? அப்புறம் அதையும் ஒரு பெரிய சண்டையா மாத்திடுவாங்க. அவங்களுக்கு பாத்ரூம் ஏதாவது போகணும்னா நான் தானேங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னு Meena சொல்ல, நீ சொல்றதும் சரிதான், இருந்தாலும் இது பெரிய ஆர்டர் ஆச்சே Meena, நீ இல்லாம எப்படி Meena? இப்ப மனோஜ் பொண்டாட்டி இருக்குல்ல, அத வேணா ஃபோன் பண்ணி வர சொல்லிடு, அது அம்மாவை பாத்துக்கிட்டும், நீ கிளம்பி வந்துடு, கல்யாணத்தை தள்ளியா வைக்க முடியும் அப்படின்னு முத்து சொல்ல, இல்லைங்க எனக்கு அவங்கள தனியா விட்டுட்டு வர மனசு வரல அப்படின்னு Meena சொல்ல, இங்க வேலை நடக்கணும் இல்ல Meena அப்படின்னு முத்து சொல்ல, அங்க எல்லாரும் வந்துட்டாங்களான்னு Meena கேக்குறாங்க. பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் Meena, ரேவதி அக்கா, சீதா, Meena, ஆ வசந்தி அக்கா எல்லாரும் வந்துட்டாங்க, நீ வந்துட்டீன்னா வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல, டக்குன்னு யோசிக்கிற Meena, ஆ ஒண்ணு செய்யுங்க, நீங்க வீடியோ கால்ல வாங்கங்கிறாங்க Meena. உடனே முத்து, இந்த நேரத்துல உனக்கு ரொமான்ஸ் கேக்குதாக்கும் அப்படிங்கிறாரு. ஏங்க நான் வீடியோ கால்லயே என்னென்ன செய்யணும்னு சொல்றேங்க, சீதா, தேவி அக்கா, ரேவதி அக்கா எல்லாரும் செஞ்சிடுவாங்க அப்படின்னு Meena சொல்ல, ஓ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துற அப்படின்னு முத்து சொல்ல பெருமையா ம் அப்படிங்கிறாங்க Meena. ம் இப்படி ஒரு சுத்தி சுத்தி வருமே சுத்தி, அது என்னது இந்த செயற்கைக்கோள், அது மாதிரி அங்க இருந்துகிட்டு இங்க வேலை நடக்கணும்னு பாக்குற அந்த மாதிரி தானே முத்து கேட்க சிரிப்போட அப்படியே லைன்ல இருக்காங்க Meena. ஆனா இது அப்படி பண்ண முடியுமா Meena? ஏன்னா நீ இங்க இருந்தாதான் வேலை நடக்கும் அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்னை விட நல்லா வேலை செய்யறவங்க தான், நான் சொல்ல சொல்ல அவங்க செஞ்சிடுவாங்க, இங்க அத்தையும் நான் பாத்துக்கிறேன், அங்க வேலையும் நடக்கும் அப்படின்னு Meena சொல்ல, பண்ணிட முடியுமா அப்படின்னு சந்தேகமா கேக்குறாரு முத்து. ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்குன்னு Meena கேட்க, ஆ நீ பண்ணிருவேன்னு தெரியும் Meena அப்படின்னு முத்து வேகமா சொல்ல, அப்புறம் என்ன, என்ன நம்புங்க, நீங்க எல்லார்கிட்டயும் விஷயத்த சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு Meena சொல்ல, சரி Meena, நம்ம முன்னாடி ஒரு தடங்கல் வந்துருச்சு, அதையும் தாண்டி நாம ஜெயிப்போம், நான் எல்லாரையும் நிக்க வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன், ஆ அம்மாவை பாத்துக்க அப்படின்னு பொறுப்பா சொல்றாரு முத்து. ஆ சரிங்க, இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணுமா, நான் பாத்துக்கிறேன், நீங்க வைங்கங்கிறாங்க Meena. சரி Meena நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு சீதா ரேவதி அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே போறாரு முத்து. Meena கிச்சன்ல சூப் வைக்கிறதுக்காக கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்க ரூம்ல ஜாலியா ரெண்டு தலைவாணிய வச்சு கால் மேல கால் போட்டு படுத்துக்கிட்டு மொபைல் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. என்ன இன்னும் எடுக்க மாட்டேங்கிறான்னு வீடியோ கால்ல முத்து பண்ணிக்கிட்டு இருக்க சீதா பக்கத்துல இருக்காங்க. டக்குன்னு Meena போன் எடுக்க, ஆ எடுத்துட்டா எடுத்துட்டா, இங்க பாரு எல்லாரும் வந்துட்டாங்க, மூட்டையெல்லாம் வந்துருச்சு, என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, சீதா இப்ப நீங்க என்னென்ன பண்ணணும்னு சொல்றேன் அதே மாதிரி பண்ணிடுங்கிறாங்க Meena. மாமா சொன்னாருக்கா, நீ கவலையே படாத, நீ இங்க இருந்தா எப்படி செய்வியோ அதே மாதிரி ஒரு குறையும் இல்லாம நாங்க பண்ணிடுறோம், நீ என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுன்னு சீதா சொல்ல, மத்த அக்காங்கெல்லாம் பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருக்காங்க சிரிப்போட. Meena அதெல்லாம் ஜமாயிச்சிடலாம் நீ சொல்லுங்கிறாங்க ரேவதி அக்கா போனை வாங்கி. நான் சொல்ல சொல்ல நீங்க செஞ்சிருங்கிறாங்க Meena. ஆ சொல்லு Meena மொபைல கையில வாங்குறாரு முத்து. அங்க Meena வெஜிடபிள்ஸ் நறுக்கிக்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்க, இங்க முத்து வீடியோ கால்ல ஒவ்வொன்னா காட்டிக்கிட்டு இருக்காரு. Meena எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கிச்சன்ல Meena வேலையை பார்த்துக்கிட்டே சொல்லிட்டு இருக்க மண்டபத்துல ஜரூரா வேலை நடந்துட்டு இருக்கு. விஜயா மெதப்பா ரூம்ல படுத்துட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Meena, இந்த மஞ்சள் பூ இருக்குல்ல, இதெல்லாம் என்ன பண்றதுன்னு பூவை காட்டி முத்து கேட்க, ஏங்க இந்த மஞ்சள் கலர் பூவை அப்படியே வைங்க, அது வெளியே வரவேற்புக்காக வைக்கணும், நான் அத்தைக்கு சோப் கொடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மொபைல வைக்கிற Meena பவுல்ல சூப்பை ஊத்திட்டு இருக்காங்க. Meena வர்ற சத்தம் கேட்டோடனே டக்குன்னு மொபைல் வச்சுட்டு கைய மடக்கி புடிச்சுக்கிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காங்க விஜயா. வழியில ஆ ஊன்னு அனத்தல் வேற. சூப்பு வைக்க போனியா இல்ல தூங்க போனியா, எவ்வளவு நேரம்னு கடுகடுன்னு விஜயா கேட்க, இந்தாங்க சூப் குடிங்க அத்த அப்படின்னு Meena சொல்ல, ஸ்பூன் என்கிட்ட கூட நான் குடிச்சுக்கிறேன்னு லெஃப்ட் ஹேண்டால சூப்பை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில வச்சுட்டு, ஆ என்னடி இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஸ்பூன் ஸ்பூனா எடுத்து மண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வலிக்காக ஒரு அனத்தல், ஆ ஊன்னு சாப்பிடுற சூப்புக்காக ஒரு ரியாக்ஷன். விஜயா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாம பவுல நீட்டிக்கிட்டே நிக்கிறாங்க Meena. பாத்திரத்தை காலி பண்ணிட்டு போதும்னு சொல்ல, இப்ப பரவாயில்லையா அத்தன்னு Meena கேக்குறாங்க. அதான் நான் சொன்னேன்ல சாயந்தரம் ஆகும்னு, ஏன் உனக்கு வெளியில போகணுமா, என்னைய இப்படியே விட்டுட்டு போகணும்னா நீ கிளம்பு அப்படின்னு விஜயா சொல்ல, இல்ல அத்த நான் எங்கேயும் போகல, உங்க கூடவே இருக்கேங்கிறாங்க Meena. போ போய் சுடுதண்ணி வச்சு எடுத்துட்டு வா போ அப்படின்னு விஜயா வழியில அனத்த ரொம்பவே சங்கடமா ரூமை விட்டு வெளியே வர்ற Meena கதவை சாத்திட்டு போறாங்க. அப்பா அப்படின்னு ரெண்டு கையையும் நீட்டி நிம்மதியா உட்கார்றாங்க விஜயா. முத்து வீடியோ கால் பண்ணிக்கிட்டே அங்கிருந்து ஏதோ கூப்பிட்டா கேக்குற மாதிரி Meena Meena அப்படின்னு கத்திட்டு இருக்க, இதோ வந்துட்டேங்கன்னு மொபைல் எடுத்துடுறாங்க Meena. அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு முத்து கேட்க, ஆ அத்தைக்கு சுடுதண்ணி ஒத்தடம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி இந்தா இங்க பாரு, இதை என்ன பண்றதுன்னு கேட்க, அதை அப்படியே நேம் போர்டு கிட்ட எடுத்துட்டு போங்கங்கிறாங்க Meena. மறுபடியும் மொபைல்ல இவங்க கைட் பண்ண அங்க வேலை நடந்துகிட்டு இருக்கு. முத்து அப்பப்ப இது என்ன பண்றது அது என்ன பண்றதுன்னு ஏதாவது ஒரு பூவை எடுத்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சிலது புரியுது, கொஞ்சம் புரியாம முத்துவும் சிரமப்படுறாரு. ஏங்க சுடுதண்ணி ரெடி ஆயிடுச்சு, கொஞ்சம் இருங்க நான் போய் அத்தைக்கு ஒத்தரம் கொடுத்துட்டு வந்துடுறேன், வந்துட்டு கூப்பிடுறேன்னு போனை வச்சுட்டு சுடுதண்ணியை தூக்கிட்டு ஓடுறாங்க Meena. கதவை திறந்துகிட்டு Meena உள்ளர வர கட்டில்ல ஹாயா கைய மடக்கிட்டு படுத்திருக்காங்க விஜயா. அத்தை சுடுதண்ணி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, உம் அப்படின்னு தூக்கத்துல அனுத்திட்டு கேக்குறாங்க விஜயா. சுடுதண்ணி அத்தைன்னு சொல்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு பெட்டை விட்டு எழுந்து உட்கார்றாங்க விஜயா. கொஞ்சம் கையை கீழே விட்டு ஐயோ ஐயோன்னு மறுபடியும் வழியில அனுத்துறாங்க. ஆ ஒத்தரம் கொடுன்னு கைய காமிக்க Meena ஒத்தரம் துணியை வச்சோடனே பதறி அடிச்சு, ஏய் என்னடி இவ்வளவு சூடா இருக்கு, பாத்து வைடிங்கிறாங்க. மறுபடியும் வழியில அனுத்திக்கிட்டு ஆ ஊ ஐயோன்னு உட்கார Meena தன்னோட கையால தொட்டு தொட்டு பாத்துட்டு அதுக்கப்புறம் உத்தரம் வைக்கிறாங்க. ஆ ஊ ஐயோ பாத்து வைடி அப்படின்னு விஜயா சொல்ல, சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு Meena வைக்க போக மீனாவோட கைய டக்குன்னு புடிச்சிடுறாங்க விஜயா. வைக்கவே இல்ல அத்த அப்படின்னு Meena சொல்ல, பாத்து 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 வை அப்படின்னு பயந்து நடுங்குறாங்க விஜயா. மறுபடி மறுபடி விஜயா மீனாவோட கைய புடிச்சுக்க, அத்தை வைக்கவே இல்ல அத்த நான் வைக்கிறேன், பார்த்துதான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ எரியுதுடி, ஐயோ ஐயோன்னு பதறிக்கிட்டு இருக்காங்க விஜயா. அத்தை நான் பார்த்துதான் வைக்கிறேன், நீங்க காட்டுங்கன்னு Meena வச்சு விட, ஆ போதும் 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 போதும், பசிக்குது எனக்கு வேற அப்படின்னு விஜயா சொல்ல, சாப்பாடு எடுத்துட்டு வரவா தன்னு Meena கேக்குறாங்க. ஆ என்ன செஞ்சிருக்கன்னு விஜயா கேட்க, சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் தொக்கு, முருங்கைக்கீரைன்னு Meena சொல்லிக்கிட்டு இருக்க. ஆஹாஹா அதெல்லாம் நான் இப்ப சாப்பிட முடியாது, எனக்கு ரசமும் கேரட் பொரியலும் பண்ணி கொடு அப்படின்னு விஜயா சொல்ல, இப்பவா அத்தைன்னு Meena கேக்குறாங்க. பின்ன என்ன நாளைக்கா, போய் செஞ்சு எடுத்துட்டு வா போ அப்படின்னு விஜயா சொல்ல, ஒரு பெருமூச்சு விட்டுட்டு சரிங்க தன்னு கிளம்புறாங்க Meena. Meena வெளியே போனதும் கையை நீட்டி ஃபூ ஃபூன்னு ஊதி விட்டுக்கிறாங்க கைக்கு. மறுபடியும் வீடியோ கால். இந்த ரெண்டு வெள்ளை தொட்டியும் எங்க வைக்கணும்னு முத்து கேட்க, அக்கா இங்கேயான்னு சீதா கேக்குறாங்க. ஆ ஆமா ஆமா அங்கேயே கட்டிடுங்க, அந்த டிசைனை நான் உனக்கு அனுப்புனேன்ல அதே மாதிரி மாட்டிடுங்க அப்படின்னு Meena சொல்ல, சரிக்கா ஓகே, ஆமா அதை எடுத்துட்டு போய் ஸ்டேஜ்ல வச்சா போதுமாமா சரிங்களான்னு கேட்க, ஆ ஆ நீ இதை காட்டு அப்படின்னு அந்த தொட்டியை தூக்கிட்டு போறாரு முத்து. அவங்க கொண்டு போய் வச்ச பொசிஷனை பார்த்து ஓகேன்ற மாதிரி கேரட்டை வெட்டிட்டே தலையாட்டுறாங்க Meena. Meena எல்லாம் பக்காவா முடிஞ்சிருச்சு பாக்குறியா அப்படிங்கிற முத்து ஸ்டேஜ் டெக்கரேஷனை ஃபுல்லா காட்டுறாரு. அப்படியே அருவியில இருந்து தண்ணி கலர் கலரா வழியிற மாதிரி டெக்கரேஷன் ரொம்பவே அழகா இருக்கு. காட்டி முடிச்சிட்டு Meena எப்படி இருக்குன்னு முத்து கேட்க, சூப்பரா இருக்குங்க அப்படின்னு ரொம்பவே கண்ணுல கண்ணீர் துளிர்க்க சொல்ல, Meena சாதாரண ஆள் கிடையாது நீ, அங்க இருந்தே வேலையை முடிச்சிட்டியே, எனக்கு கூட டவுட்டா இருந்துச்சு Meena, ஆனா நீ வேற லெவல் Meena, மேனேஜரே அசந்துட்டாருன்னா பாத்துக்க, என்னப்பா அந்த பொண்ணு வராமலே இவ்ளோ அழகா பண்ணிருச்சேன்னு, ஜெயிச்சிட்ட Meena ஜெயிச்சிட்ட அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க கூட நிக்கிற அக்காங்க சீதா எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. மீனாவும் சந்தோஷமா சிரிச்சிட்டு, நீங்க இல்லாம என்னால இத பண்ணிருக்க முடியாதுங்க, எல்லாருக்கும் நான் நன்றி சொன்னேன்னு சொன்னுங்க, எனக்கு அந்த மேடையை காட்டுங்கிறாங்க Meena. முத்து மறுபடியும் ஸ்டேஜ் ஃபுல்லா ஒரு தடவை காமிக்க, பாக்குற Meena ரொம்ப நல்லா வந்திருக்குங்க அப்படின்னு ரசிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளர விஜயா ஜாலியா எழுந்து நின்னு, டெக்கரேஷன் பண்ணி பெரிய ஆளாக போறேன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, இன்னைக்கு பாத்தியா உனக்கு வந்த ஆர்டர் போச்சு போச்சா, கடைசி வரைக்கும் நீ பூ கட்டிக்கிட்டு தாண்டி இருக்க போற அப்படின்னு விஜயா மிதப்பா பெருமையா நடந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க சிந்தாமணி போன் வர எடுத்து காதுல வச்சுட்டு, ஆ இவனா சொல்லு அப்படின்னு சொல்ல ஆப்போசிட்ல ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க முகம் பேயறிஞ்ச மாதிரி ஆயிட்டு இருக்கு. பயங்கர கடுப்பா போனை கட் பண்ணிட்டு வெறுப்பா விஜயாவுக்கு கால் பண்றாங்க. விஜயா ரொம்ப பெருமையும் தென்னாவட்டுமா போனை ஆன் பண்ணி, சிந்தாமணி நான் சொன்ன மாதிரியே அவளை மண்டபத்துக்கு போக விடாம தடுத்துட்டேன், கிளம்பிட்டு இருந்தா நான் என்ன செய்யலாம்னு யோசிச்சேன், உடனே ஒரு நடிப்பை போட்டேன், ஐயோ எனக்கு கை புடிச்சுக்கிச்சுன்னு சொல்லி அவளை போக விடாம பண்ணிட்டேன், எப்படி என் ஐடியா அப்படின்னு விஜயா பெருமையும் சந்தோஷமா கேக்குறாங்க. சிந்தாமணி பயங்கர கடுப்பா பல்ல கடிச்சிட்டு கைய கட்டிக்கிறாங்க வெறுப்பா. உம் எப்படி அந்த ஆர்டர் அவ கைய விட்டு போயிருக்கும், நான் உங்ககிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்திட்டேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அது வரைக்கும் பொறுத்திருந்த சிந்தாமணி, கிழிச்சீங்க அப்படின்னு கத்த அதிர்ச்சியில அப்படியே எந்திரிச்சு நின்னுடுறாங்க விஜயா. என்ன சொல்றீங்க? உங்களுக்காக தானே நான் இதெல்லாமே பண்ணேன் அப்படின்னு விஜயா சொல்ல, நீங்க வேற, அந்த மண்டபத்துல கல்யாண வரவேற்பெல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சே போச்சு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேட்க, உங்க பூக்கார மருமக உங்களை விட ரொம்ப புத்திசாலியா இருக்கா, அவ அங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல திரும்பி பாக்குற விஜயா, என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க? அவ இங்க வீட்டுல தானே இருக்கா, அவகிட்ட தண்ணி வேணும் சூப்பு வேணும்னு வேலை வாங்கிக்கிட்டே தானே இருக்கேன், அவளை வீட்டை விட்டு வெளியே போகவே விடலையே அப்படின்னு விஜயா சொல்ல, அவ உங்க வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு அந்த வேலையும் செஞ்சு முடிச்சிட்டா அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. அது எப்படி ரெண்டு இடத்துலயும் வேலை செய்ய முடியும்? மந்திரம் ஏதாவது தெரியுமா அவளுக்கு அப்படின்னு விஜயா கேட்க, மந்திரம் இல்ல தந்திரம் தெரிஞ்சு வச்சிருக்கா. அவ வீட்டுல இருந்துகிட்டே வீடியோ கால்ல அவ ஆளுங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லி வேலைய நல்லா முடிச்சிட்டா, அதுவும் நாங்க பண்றதை விட நல்லாவே செஞ்சு தொலைச்சிட்டா அப்படின்னு சிந்தாமணி பயங்கர கோவத்தோட சொல்ல, ஆ வீடியோ கால்லையா அப்படின்னு அதிசயிச்சு போய் ஆன்னு பாத்துட்டு இருக்கா விஜயா. உங்க மருமக உங்களை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டா, இப்படியே போனா அவ சொன்ன மாதிரி உங்க கொட்டத்தை அடக்கி அவ உங்களை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாங்கறாங்க சிந்தாமணி. ஏங்க என்னங்க இப்படி சொல்றீங்க? உங்களுக்காக தானேங்க அவளை நான் வீட்டை விட்டு வெளியே போக விடல, இப்படி எல்லாம் செய்வான்னு தெரிஞ்சிருந்தா அவளை என் கண்ணு முன்னாடியே உட்கார வச்சிருந்திருப்பேனே அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ ஆ கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, எனக்கு கை பிடிச்ச மாதிரி நடிச்சு அவளை போக விடாம பண்ணுனேன், அவளை இவ்ளோ வேலையெல்லாம் செய்ய சொல்லி வாசலை தாண்ட விடாமல்ல பண்ணு, இப்படி வீடியோ கால்லயே எல்லாத்தையும் செய்ய சொல்லுவான்னு எனக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு விஜயா சொல்ல, உங்களை நம்பினேன் பாருங்க, என்ன சொல்லணும் வைங்க அப்படின்னு சிந்தாமணி கடுப்பா சொல்ல, அச்சோன்னு ஒரு தடவை விஜயாவோட உடம்பு துடிச்சு நிக்குது. ச்சே அப்படின்னு அவங்க போனை கட் பண்ணிட்டு இருக்க தட்டுல சாப்பாடு போட்டுட்டு கதவு கிட்ட வந்த Meena எல்லாத்தையும் கேட்டுடுறாங்க. நீத்து அவங்க ஹோட்டல்ல இன்டர்வியூ நடத்தி ஸ்டாஃப் எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க போங்கன்னு ஒரு கேர்ள அனுப்பிட்டு இருக்காரு உள்ளர ஒருத்தர். அவங்க உள்ளர வந்து குட் மார்னிங் மேம்னு சொல்ல, வாங்க உட்காருங்கிறாங்க நீத்து. வாட்ஸ் your நேம்னு கேட்க மதுமிதாங்கிறாங்க அவங்க. இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஒர்க் பண்ணிருக்கீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கான்னு நீத்து கேட்க, நான் அண்ணா நகர்ல ஒரு ஹோட்டல்ல மூணு மாசம் ஒர்க் பண்ணிருக்கேங்க மேம் அப்படின்னு மதுமிதா சொல்ல, எப்போ ஒர்க் பண்ணீங்கன்னு கேக்குறாங்க நீத்து. நான் டிகிரி பண்ணும்போது பார்ட் டைமா ஒர்க் பண்ணேன் அப்படின்னு மதுமிதா சொல்ல, வெரி குட், ஃபாரின்லயும் இப்படிதான் படிக்கும் போதே ஜாபுக்கு போயிடுவாங்க, நம்ம நாட்டுல தான் படிச்சு முடிச்சுட்டு தான் வேலைக்கு போகணும்னு இருப்பாங்க, இப்ப இங்க இருந்து போற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அங்க பார்ட் டைம் ஜாப் பாக்குறாங்க அப்படின்னு நீத்து சொல்ல, ஆமாங்க மேம்ங்கிறாங்க மதுமிதா. எனிவேஸ் நீங்க என்ன சேலரி எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு நீத்து கேட்க, நான் ஒரு பிப்டி தௌசண்ட் எதிர்பார்க்கறேங்க மேடம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, பிப்டி தௌசண்டா? சாரி, இந்த ஒர்க்குக்கு அவ்வளோலாம் தர முடியாது. ஆ உங்க நம்பர் இருக்கு என்கிட்ட, நான் கால் பண்றேன் அப்படின்னு நீத்து சொல்லிட்டு இருக்க அங்க வந்த ரவி இதை பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்காரு.
ஓகேங்க மேடம், thank you அப்படின்னு மதுமிதா எழுந்து போக ரவின்னு கூப்பிடுறாங்க நீத்து. ரவி ஆச்சரியமா என்ன பிப்டி தௌசண்ட் கேக்குறாங்க அப்படின்னு கேட்க, ஆமாங்க எனக்கு உங்க மைண்ட் வாய்ஸ் புரியுது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களே இவ்ளோ சம்பளம் கேட்கும்போது எனக்கு சம்பளம் கம்மியா தர்றீங்களேன்னு நினைக்கிறீங்க அதானே அப்படின்னு நீத்து கேட்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் செய்யற வேலையை ஃபியூச்சர்ல சொந்தமா ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னு தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அங்கிருந்து போயிடுறாரு. நீத்து யோசனையா உட்கார்ந்திருக்க அடுத்த பொண்ணு வர்றாங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேம் அப்படிங்க உட்கார வச்சுட்டு வாட்ஸ் your நேம்னு நீத்து கேட்க பிரியாங் மேம்ங்கிறாங்க அவங்க. அவங்கள்ட்ட பேசி அனுப்ப அடுத்து ஒரு பொண்ணு வர்றாங்க. பேசி முடிச்சுட்டு நான் கால் பண்றேன்னு அவங்களையும் அனுப்பிடுறாங்க நீத்து. அப்ப எக்ஸ்கியூஸ் மீன்ற சவுண்டு கேட்டு நிமிர்ந்து பார்க்க ஸ்ருதி, வாங்க ஸ்ருதி, ரவியை பார்க்க வந்தீங்களா கூப்பிடுறேங்கிறாங்க நீத்து. இல்ல இல்ல நான் ரவி எல்லாம் பார்க்க வரல, இங்க நடக்கிற இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்தேங்கிறாங்க ஸ்ருதி. நீத்துவுக்கு பயங்கர சர்ப்ரைஸ். முதல்ல உட்காருங்க அப்படின்னு சொல்ல தேங்க்யூன்னு உட்கார்றாங்க ஸ்ருதி. என்ன சொல்றீங்க, எனக்கு அசிஸ்ட் பண்ணவும் ரெஸ்டாரண்ட்ல சர்வ் பண்ணவும் நான் வேலை பார்க்க ஆள் பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கு எதுக்கு நீங்க வந்தீங்க, நீங்க தான் டப்பிங்ல ரொம்ப பிஸியா இருக்கீங்களே அப்படின்னு நீத்து கேட்க, பிஸி தான் இருந்தாலும் நீங்க பார்ட் டைம் தானே கேக்குறீங்க, நான் evening six to nine free தான், அதுல நான் ஒர்க் பண்ண ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சும்மா பிராங்க் பண்றீங்களா, இங்க பாருங்க எனக்கு கால் ரெடியாக இன்னும் ஒரு மாசம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் என் ஜாபை ஈஸியாக்க ஒருத்தரை ஹையர் பண்றேன், அதுக்கு நீங்க எப்படின்னு நீத்து கேட்க, அதுக்கு என்ன நான் இந்த வேலைக்கு தான் வந்திருக்கேன் சீரியஸா தாங்கிறாங்க ஸ்ருதி. எதுக்கு நீங்க இங்க வரணும்னு நீத்து கேட்க, ரவியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, டைம் ஸ்பெண்ட் பண்ணவா புரியலங்கிறாங்க நீத்து. ஆமாங்க, டெய்லியும் முக்கால்வாசி நேரம் ரவி இங்க இருக்கான், நான் டப்பிங்ல இருக்கேன், வீட்ல பாக்கும்போது டயர்ட் ஆகி தூங்கிடுறோம், நாங்க பெருசா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதனால எங்களுக்குள்ள சின்னதா ஒரு கேப் இருக்கதா நான் ஃபீல் பண்றேன். சோ நான் இங்க வேலைக்கு சேர்ந்தா அதனால நானும் ரவியும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்க, யோசிக்கிற ஸ்ரு நீத்து, ம் ரொம்ப சேஃப்டியா இருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட யாராவது ஸ்டீல் பண்ணிட்டு போயிருவாங்கன்னு ம் அப்படின்னு நீத்து கேட்க, ம் அப்படியெல்லாம் இல்ல, எங்களுக்குள்ள க்ளோஸ்னஸ் இன்னும் அதிகமாகுங்கிறதுக்காக தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல நீத்து ரொம்பவே தயங்குறாங்க. சரி நான் ரவிய ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்னு நீத்து சொல்ல, அவனை எது கேக்குறீங்க, ஒர்க் பண்ண போறது நான் தானே அப்படின்னு ஸ்ருதி கியூட்டா சொல்ல, அதுக்கு இல்ல உங்க சேலரி எப்படின்னு நீத்து கேக்குறாங்க. நீங்க ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல அதையே கொடுங்கங்கிறாங்க ஸ்ருதி. இருந்தாலும் ரவிய ஒரு வார்த்தைன்னு நீத்து சொல்ல, நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல, இங்க வேலைக்கு வர எல்லார்கிட்டயும் அவங்க ஃபேமிலிய கேட்டுட்டா சேக்குறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்ல இல்ல அவங்க வீட்டுல இருக்கவங்க யாரும் இங்க வேலை பாக்குறது இல்லையே அப்படின்னு நீத்து சொல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, என்ன அப்பாயிண்ட் பண்ணுங்க, எந்த ப்ராப்ளமும் நடக்காது, ரவியை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேங்கிறாங்க ஸ்ருதி. ம் ஓகே, ரவிக்கு அப்செக்ஷன் இல்லைன்னா நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீத்து சொல்ல தேங்க்யூன்னு ஷேக் ஹேண்ட் கையை நீட்டுறாங்க ஸ்ருதி. ஸ்ருதியும் ஷேக் ஹேண்ட் பண்றாங்க. ஸ்ருதி எந்திரிச்சு வெளியே போக நீத்து அப்படியே யோசனையா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
வெளியே வர்ற ஸ்ருதி அப்படியே வர ரவிய பாக்குறாங்க. ரவின்னு கூப்பிட திரும்பி பார்த்துட்டு ஃபோன் பண்ணிருந்தா வெளியே வந்திருப்பேன்ல அப்படின்னு ரவி சொல்ல, இனிமே எனக்கு இங்கதானே வேலையே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன சொல்றேன்னு ரவி கேக்குறாரு. ஆமா ரவி, ஸ்ருதி அந்த வேலையில ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீத்து சொல்ல ரவிக்கு அதிர்ச்சியா இருக்கு. அப்படியா அப்படின்னு கேட்க, ஆமா உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையா, அதான் இந்த வேலையில ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு நீத்து சொல்ல யோசிக்கிற ரவி ஸ்ருதிய ஒரு பார்வையும் நீத்து ஒரு பார்வையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாரு. ம் ஓகே தான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து வேலை பாக்குறது நல்லதுதான். இப்ப ஒன்பது மணி ஆனா வீட்டுக்கு போய் ஒய்ஃப பாக்கணுங்கிற தாட் வந்துகிட்டு இருக்கும். உங்க ஒய்ஃபுக்கு நீங்க வரலையேன்னு உங்களை பாக்கணுங்கிற தாட் வந்துகிட்டு இருக்கும். இப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே வேலை செஞ்சா அந்த பிரச்சனை இல்லதானே அப்படின்னு நீத்து சொல்ல யோசனையா சிரிக்கிறாரு ரவி. நீத்து அங்க இருந்து போயிட, நீ என்ன விளையாடுறியா, ரெண்டு பேர் எப்படி ஒரே இடத்துல வேலை பாக்குறது அப்படின்னு ரவி கேட்க, ஏன் இதுல என்ன இருக்கு அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எதுக்கு தேவையில்லாம அப்படிங்கிறாரு ரவி. தேவையில்லாமலாம் இல்ல, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அதுதான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்ப நான் உன் கூட டப்பிங் வரட்டான்னு ரவி கேக்குறாரு. ம் உன்னால முடிஞ்சா டப்பிங் பேசு அப்படின்னு ஸ்ருதி சாதாரணமா சொல்ல, ஷோ இவகிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, என்னதான் பேசுறதுன்னு யோசிக்கிறாரு ரவி. ரவியோட முகத்தை இப்படி அப்படின்னு பாக்குற ஸ்ருதி, ம் முடியாதுல்ல, ஆனா உன்னோட வேலையை என்னால பார்க்க முடியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏன் வேலை குக்கிங் அப்படின்னு ரவி சொல்ல, ம் சரி உன்னோட ரெஸ்டாரண்ட்ல என்னால வேலை பார்க்க முடியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னவோ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செஞ்சா ஜாலி தானே, அதுவும் நீ பார்ட் டைமா தானே வேலை பார்க்க போற, சோ பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு அப்படின்னு ரவி சிரிக்க ஸ்ருதியை சிரிக்கிறாங்க. இந்த புது திருப்பத்தால என்னென்ன கச்சேரி நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவுல Meena தான் பார்த்த உண்மைய அத்தைக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்லா தான் இருக்காங்க, உடம்பு முடியாத மாதிரி சும்மா நடிச்சிருக்காங்கன்னு முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன Meena சொல்றேன்னு முத்து கேட்க, அத்தைக்கு அந்த சிந்தாமணிய தெரிஞ்சிருக்கு, அவங்கதான் அத்தை கிட்ட சொல்லி என்ன போக விடாம தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, நல்லா தெரிஞ்சுதான் சொல்றியா அப்படின்னு முத்து கேட்க, அத்தை அவங்க கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தாங்கங்க அப்படின்னு Meena சொல்றாங்க. வீட்டுல தர்பார் கூடுது, கொஞ்சமாவது வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறியா, இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்காத அப்படின்னு விஜயாவை கேவலமா திட்டிட்டு இருக்காரு அண்ணாமலை நாளைய ப்ரோமோல. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.